கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த ஆண்டு மகிமையின் ஆண்டாய், மகிழ்ச்சியின் ஆண்டாய், தேவனுடைய சித்தத்தை செய்கிற ஆண்டாய் உங்களுக்கு மாறட்டும் என்று சொல்லி நாங்கள் வாழ்த்துகிறோம். இப்பொழுது ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது அதில் வாசிக்கிறேன், கவனிங்க. மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்கு போகும்பொழுது ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இருந்து தங்கள் தங்கள் கூடார வாசலிலே நின்று கொண்டு அவன் கூடாரத்திற்குள் பிரவேசிக்க மட்டும் அவன் பின்னை பார்த்து கொண்டிருந்தார்கள். மோசே கூடாரத்திற்குள் பிரவேசிக்கையில் மேக ஸ்தம்பம் இறங்கி கூடாரத்தின் வாசல் நின்றது. கர்த்தர் மோசேயோடு பேசினார் அப்படின்னு இந்த வேத வசனம் சொல்லுது. ஐயா அம்மா நல்லா கவனிங்க. மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள போகிறான். மேல கர்த்தருடைய மகிமை மேக ஸ்தம்பம், அந்த மகிமையின் பிரசன்னம் அப்படியே இறங்கி நிற்குது. மேல மகிமை ஆசரிப்பு கூடாரத்தை மூடி இருக்குதா? உள்ள மோசே இருக்கிறானா? உள்ளே கர்த்தர் மோசேயோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றம் பாருங்களேன். இந்த மகிமை தங்குமானால், மகிமை உங்கள் மேலே மூடி இருக்குமானால், உள்ளே கர்த்தர் மோசேயோடு கூட பேசினது போல. இன்னைக்கு எல்லாருக்கும் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கணும்னு ரொம்ப ஆசைங்க. கர்த்தர் தன்னோடு கூட பேசணும். அநேகர் உபவாசிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க, ஆண்டு ஆண்டன் பேசலையே அப்படின்ட்டு. நல்ல கவனிங்க, கர்த்தர் பேசுவார். அவர் பேசினா எதை பற்றி பேசுவார் தெரியுமா? தன் ஜனத்தை பற்றி, தன் தேசத்தினுடைய காரியங்களை பற்றி தான் பேசுவார். சோத்திரம். அப்படி வரும்பொழுது இந்த மோசேயோடு கூட கர்த்தர் பேசுகிற காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவருக்கு இதே முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல ஒரு கன்று குட்டியை உருவாக்கிறதுனால கர்த்தர் அவங்க விசனப்படுத்தினாங்க, கோபப்படுத்தினாங்க. அதுக்காக மோசே பரிந்து பேசினான். ஆக தேசத்தில் இருக்கக்கூடியதான விக்கிரக ஆராதனைகள் அழியட்டும், வேசித்தனத்தின் ஆவி அழியட்டும், ஓரின சேர்க்கை அழியட்டும், எல்லா அந்தகார வல்லமைகள் பிரிவின் ஆவிகள் அழியட்டும் என்று தேவ சமூகத்தில் மன்றாடி கதறுகிறவர்களோடு கூட கர்த்தர் பேசுவாருங்க. நீங்க உங்க சுயலாபத்துக்காக எல்லாம் கர்த்தர் பேச மாட்டார். அவர் பேசணும்னா அவருடைய பாரம் என்ன? இப்ப கர்த்தர் மோசேயோடு கூட அந்த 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 சீனா அந்த ஓரே பருவத்தில் பேசினார் இல்லையா? அந்த வனாந்திரத்தில் ஆடுகள் மேய்த்து கொண்ட இடத்துல முட்செடி நடுவில் பேசினார்ல, என்ன பேசினார் தெரியுமா? தான் இருதய துடிப்பை மோசேயோடு கூட பேசினாருங்க. இருதய துடிப்பை. ஆண்டவருக்கு இருதய துடிப்பை அறிந்து செயல்படுவதற்கு ஒரு நபர் தேவை. அப்படிப்பட்டவங்களோடு கூட கர்த்தர் என்ன செய்வார்னா அனுதினமும் பேசுவார், இடைவிடாமல் பேசுவார். நீங்க யாத்திராகமத்தில் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் மோசேயோடு கூட பேசினார், மோசே கர்த்தரோடு கூட பேசினான். என்ன பேசினா? ஜனங்களை குறித்து தான்.
ஆமென். அவர் நம்மோடு கூட பேசணும், நாம் அவரோடு கூட பேசணும், பழகணும், உறவாடணும். இதே இது பதினோராம் வசனத்தை அவர் என்ன சொல்லுமா? ஒரு சிநேகிதனோடு கூட பேசுவது போல கர்த்தர் முகமுகமாய் பேசினார். எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமாங்க? ஒரு சிநேகிதனோடு கூட கர்த்தர் பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு என்ன செய்தார்? முகமுகமாய் பேசினார். உங்களோடு கூட பேசணுமா? இந்த மேகம், இந்த மகிமை, இந்த பிரசன்னம் உங்களோடு கூட எப்பொழுது இருக்கும்படி கவனமா இருங்க. மகிமை விலகக்கூடாது, பிரசன்னம் விலகக்கூடாது. சிம்சோன் மேல விலகினாரு. சிம்சோன்ட்ட பேசினார்ல ஒரு காலத்துல, கர்த்தருடைய ஆவியானவர் ஏவ தொடங்கினார், அவன் செய்து முடித்தான் அப்படிலாம் இருக்கு இல்லையா? மகிமை விலகும் பொழுதுதான் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் என்ன செய்யும், வந்து சேரும். ஆக இந்த வருஷத்துல நீங்க அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய், ஜனங்களை குறித்த பாரம் உங்களுக்கு உண்டாகட்டும், தேசத்தை குறித்த பாரம் உண்டாகட்டும், திருச்சபைகளை குறித்த பாரம் உண்டாகட்டும். அதனால தான் கர்த்தர் மோசேயோடு கூட பேசுகிறார். ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள இருந்து கர்த்தர் மோசேயோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு சிநேகிதனோடு கூட பேசுவது போல கர்த்தர் உள்ள முகமுகமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். மேல மகிமை இருக்கிறது, உள்ள கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்களும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும்னா அந்த மகிமை உங்களை மூடி இருக்கட்டும். ஆத்ம பாரத்தோடு இருங்க, கர்த்தர் பேசுவார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல அந்த காலவேளைக்காய் நன்றி ஆண்டவரே. ஒரு மனுஷனோடு கூட சர்வ வல்லமை உள்ள தேவன் நீர் மோசேயோடு கூட பேசினது போல எல்லாரோடு பேச ஆசைப்படுறோம்ப்பா. பேசுங்கப்பா. உங்க இருதய துடிப்பை ஆண்டவரே ஜனங்களுக்குள்ளே கொண்டு வந்து அந்த துடிப்பை அவர்கள் நிறைவேற்ற கர்த்தர் உதவி செய்கிறார். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.